அனைவருக்கும் வணக்கம். மாணிக்க வாசக சுவாமிகள் அருளி செய்திருக்கக்கூடிய திருவெம்பாவை பத்தாம் நாள் பதிகம். இந்த பத்தாவது நாள் பதிகத்திலே மாணிக்க வாசக பெருமான் திருவண்ணாமலையில் எழுந்தருள் செய்யக்கூடிய அண்ணாமலையாரை பற்றி எவ்வாறெல்லாம் குறிப்பிடுகின்றார், தோழியை அவர் என்னவெல்லாம் சொல்லி அழைக்கின்றார் என்பதை முதலில் பதிகம் என்ன என்பதை பார்த்துவிட்டு வரலாம். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனைமுடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒருபால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உலவா ஒரு தோழன் தொண்டர் உளன் கோதில் குலத்தான் தன் கோயிற்பினா பிள்ளைக்காள் ஏதவனூர் ஏதவன் பேர் ஆருற்றார் ஆரயலார் ஏதவனை பாடும் பரிசேலோர் எம்பாவா என்பது மணிவாசக பெருமான் நமக்கெல்லாம் கருணையோடு அருளி செய்திருக்கக்கூடிய பத்தாம் நாள் திருவெம்பாவை பதிகம். இந்த பதிகத்திலே மணிவாசக பெருமான் திருவண்ணாமலையில் நடந்த அந்த அடிமுடி காண முடியா ஜோதி நிகழ்வை நமக்கு மீண்டும் தெளிவுபடுத்தி சொல்லுகின்றார். ஏற்கனவே கடந்த பதிகங்களில் ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் சோதி என்றார். நான்முகனும் காணா மலையினை என்றும் குறிப்பிட்டிருந்தார். இப்போது பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனைமுடியும் எல்லா பொருள் முடிவே என்று சொல்லுகின்றார். அதாவது தீதில்லாத குலத்தில் பிறந்து ஈசன் திருக்கோயிலில் பணியை சிரமேற்கொண்ட பெண்களே அவர்கள்தான் கோயிற் பினா பிள்ளைக்காள் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட பெண்களிடத்திலே சொல்லுகின்றார், சற்றே யோசித்து பாருங்கள். எண்ணுவதற்குரிய நம் ஈசனின் திருப்பாதங்கள் ஏழு பாதாள லோகங்களையும் கடந்து எல்லாவற்றுக்கும் ஆரம்பமாக நிற்கின்றன. பூலோகத்தை கடந்து கீழே செல்ல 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 கடைசியாக இருப்பது பாதாள லோகம் என்று சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட பாதாள லோகத்தையும் கடந்து போய்கொண்டே இருக்கிறது ஈசனுடைய திரு அடி. அதை காண முடியவில்லை. அதே போன்று சரி மேலே சென்று பார்த்தோமேயானால் அந்த அடியையும் காண முடியவில்லை, முடியையும் காண முடியவில்லை. அதைத்தான் இங்கே குறிப்பிட்டு சொல்லுகின்றார். அதன் பிறகு கொன்றை, அத்தி, தும்பை, எருக்கு, ஊமத்தை போன்ற மலர்களை அணியும் ஈசனின் திருமுடி விரிந்து பரந்து வான்வெளியின் எல்லைகளை கடந்து எல்லாவற்றுக்கும் முடிவாக உள்ளது என்று சொல்லுகின்றார். தன்னுடைய அடுத்த வரிகளில் பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல்வன் விண்ணோரும் மண்ணோரும் துதித்தாலும் என்று சொல்லுகின்றார். பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன். நாம் எல்லாம் சிவபெருமானை அவன் ஒருவன் என்று குறிப்பிடலாமா? அவன் மட்டும் என்று நாம் அவனை தனியே பிரிக்க முடியாது. ஏனென்றால் சக்தி எனும் பெண்மையை தன்னுள் வைத்துக் கொண்டதால் அவன் ஒருவன் அல்ல என்பது நமக்கு தெளிவாக தெரிகிறது. இதைத்தான் கண்ணதாசன் தன்னுடைய பாடலிலே சொல்லியிருப்பார். ஆணாகி பெண்ணாகி நின்றானவன் அவையொன்று தானென்று சொன்னானவன் தான் பாதி உமை பாதி கொண்டானவன் சரி பாதி பெண்மைக்கு தந்தானவன் காற்றானவன் ஒளியானவன் நீரானவன் நெருப்பானவன், நேற்றாகி இன்றாகி என்றைக்கும் நிலையான ஊற்றாகி நின்றானவன், அன்பில் ஒளியாகி நின்றானவன் என்று தன்னுடைய பாடலிலே குறிப்பிட்டிருப்பார். விண்ணோரும் மண்ணோரும் வேதங்களும் ஒன்றிணைந்து துதித்தாலும் அவனுடைய புகழை பாட முடியாது. அது அடுத்த வரிகளில் சொல்லுகின்றார். ஓத உலவா ஒரு தோழன் தொண்டர் உளன் கோதில் குலத்தான் தன் கோயிற் பினா பிள்ளைகாள். அன்பும் பண்பும் கொண்ட யோகிகளும் ஞானிகளும் அவனுடைய நண்பனாவார்கள். இங்கே சுந்தரமூர்த்தி நாயனாரை பற்றி குறிப்பிடுகின்றார். அதற்கடுத்து ஏராளமான அடியார்களை பக்தர்களை உறவாக கொண்டவன். அவனுக்கு உறவினர்கள் என்று பார்த்தால் இந்த பக்தர்களும் அடியார்களும் தான் என்பதை இங்கே சுட்டிக்காட்டுகின்றார். அடுத்த வரிகளில் ஏதவனூர் ஏதவன் பேர் ஆருற்றார் ஆர் அயலார் ஏதவனை பாடும் பரிசேலோர் எம்பாவாய் என்று இந்த பதிகத்தை நிறைவு செய்கின்றார். அகிலமெங்கும் நீக்கமர நிறைந்திருப்பதால் எது அவன் ஊர்? எல்லாமுமாக இருக்கும் அவனுக்கு பெயர்தான் என்ன? சகல ஆன்மாக்களுக்கும் உறவாக இருப்பது சிவபெருமான் தானே. சகல ஆன்மாக்களும் அவனிலிருந்தே தோன்றியதால் யார் அவனது உறவு? யார் அவனுக்கு உற்றார்? எந்த வார்த்தைகளாலும் எந்த பொருளாலும் அவனை பாடி உருவகம் செய்ய முடியாது. சொல்ல முடியாத உணர்வுகளால் சொல்லால் நிறைந்திருக்கும் அவனை பாட எழுந்து வா தோழி என்று தோழியரை அழைப்பதாக மணிவாசக பெருமான் நம்மையெல்லாம் இறைவனை வழிபடுவதற்கு அழைக்கின்றார். சகலருக்கும் பிடித்ததை நமக்கு கொடுத்துவிட்டு யாருக்கும் பிடிக்காததை தான் ஏற்றுக்கொண்ட தியாகமூர்த்தி சிவபெருமான். அதைத்தான் இந்த பாடலுடைய உட்கருத்தாக மாணிக்கவாசகர் நமக்கு சொல்ல வருகிறார். எருக்கு ஊமத்தை அவன் சூட்டிக் கொள்வான். மல்லிகையும் முல்லையும் நமக்கு, ஜவ்வாதும் சந்தனமும் நமக்கு, சுடுகாட்டு சாம்பலும் கொக்கிரகும் அவனுக்கு, பட்டும் பீதாம்பரமும் நமக்கு, யானை தோலும் புலித்தோலும் அவனுக்கு, பொன்னும் மணியும் நமக்கு, பொங்கரவமும் எலும்பு மாலைகளும் அவனுக்கு, அமிர்தமும் அறுசுவையும் நமக்கு, ஆலகாலம் அவனுக்கு. தெய்வங்களிலேயே சிவபெருமான் மட்டுமே தியாகராஜன் என்று போற்றப்படுவார். பாற்கடல் கடைந்து வெளிவந்த சகல செல்வங்களையும் எல்லா தேவர்களும் போட்டி போட்டு பங்கிட்டு கொண்டனர். இறுதியாக வலி தாங்க முடியாமல் வாசுகி பாம்பு கக்கிய மகா ஆலகால விஷத்தை கண்டதும் எல்லோரும் ஓடிவிட்டனர். அதன் அருகில் சென்றாலே எரிந்துவிடும் ஆற்றல் கொண்ட விஷம் அது. அது பரவினால் சகல லோகங்களும் அழிந்துவிடும் சூழல். விண்ணோர் எல்லோரும் ஈசனை பணிய கருணை கடலாம் நம் ஈசன் சகலரையும் காக்க தாம் அந்த விஷத்தை எடுத்துக்கொண்டார். நீலகண்டனாக மாறினார். அதனாலேயே தியாகராஜ பெருமானாகவும் நின்றார். இதுவே சிவத்தின் தன்மை. எவ்வுயிருக்கும் இறங்கும் தன்மையே சிவம். எங்கெல்லாம் அன்பு நிறைந்து வழிகிறதோ அங்கெல்லாம் சிவம் நிறைந்திருக்கிறது என்று பொருள். எங்கெல்லாம் கருணை ஆட்சி செய்கிறதோ அங்கு கருணாமூர்த்தி ஈசன் நிலைத்திருக்கிறார் என்று அர்த்தம்.
சிவம் என்பது பொருள் அல்ல காண்பதற்கு, அதை உணரத்தான் முடியும். சிவத்தை உணர்ந்தவர் அதை எங்கும் எப்போதும் காண்பார். இதுவே சூட்சமமாகும். புறத்தால் ஈசனை துதிப்பதைப் போலவே உள்ளேயும் சிவசிந்தனையால் மலர்ந்து இறைவனை தேடுவதும் முக்கியமானது. எண்ணுவதற்கு அரியவனான நம் ஈசனை இந்த மார்கழி விடியலில் சொல்லி சொல்லி பாடுவோம் வாத்தோழி என்று மணிவாசக பெருமான் தோழிமார்களை மட்டுமல்ல நம் எல்லோரையும் இறைவனை வழிபடுவதற்காக அழைக்கின்றார். நாமும் அந்த எல்லாம் வல்ல சிவபெருமானை வணங்கி பல நலன்களை அடைவோம் என்று சொல்லி மீண்டும் திருவெம்பாவை பதிகம் பதினொன்றில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.